தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தை உளவு பார்க்கும் திமுக கைக்கூலிகள். வைஷ்ணவியை தொடர்ந்து ஜெகதீஸ்வரன், அடுத்த உளவாளி யார்? thalapathivijay அவர்கள் பணம் சம்பாதிக்க தான் அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்று எவராலும் கூற முடியாது. ஏனென்றால் தமிழ் சினிமாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு உச்ச நடிகராக விளங்குகிறார் thalapathivijay. அத்தகைய சினிமா துறையை விட்டு விலகி தன்னை வளர்த்துவிட்ட மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் தான் அவர் அரசியலில் களமிறங்கியுள்ளார். அவர் நேர்மையாக இருப்பதால் மட்டும் மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுத்துவிட முடியாது. அவருக்கு கீழ் செயல்படுகிறவர்களும் நேர்மையானவர்களாக, மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அவரது சிந்தனையை அப்படியே பிரதிபலிப்பவர்கள்தான் தன் கட்சியில் பொறுப்பாளர்களாக இருக்க வேண்டும் என்பதில் அவர் தெளிவாக இருக்கிறார். சுயநல எண்ணம் கொண்டவர்களுக்கு கட்சியில் நிச்சயம் இடமில்லை என்று அவர் தீவிரமாக இருக்கிறார். மக்களுக்காக அவர் என்னென்ன திட்டங்களை கொண்டு வருகிறாரோ அது சரியாக மக்கள் சென்று அடைய வேண்டும். அதுதான் அவருடைய ஒரே குறிக்கோள். அவரது கட்சியில் இருப்பவர்களே அதற்கு தடையாக இருக்கக்கூடாது என கட்சியின் பொறுப்பாளர்களை நியமிப்பதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். நல்ல பேச்சு திறமையும் அரசியல் அறிவும் கொண்டவர்களை அணுகி கட்சியின் செய்தி தொடர்பு பேச்சாளர்களாக இணைத்து வருகின்றனர். அந்த வரிசையில் கட்சியில் இணைந்தவர்தான் ஜெகதீஸ்வரன். அவர் ஒரு நல்ல மேடை பேச்சாளர், தனித்துவமான ஆற்றல் உள்ளவர். அந்த தகுதியின் அடிப்படையில் தான் தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்கப்பட்டார். நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமே தமிழக வெற்றி கழகத்தில் பொறுப்பாளர்கள் சேர்க்கப்படுகின்றனர். சமீப காலமாகவே ஜெகதீஸ்வரன் தனக்கு மட்டுமே முக்கியத்துவம் கிடைக்க வேண்டும் என நினைக்கிறார். விவாத மேடை மேடை பேச்சுகளுக்கெல்லாம் தன்னை மட்டும்தான் அழைக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தை ஏற்படுத்தியுள்ளார். விவாத மேடையில் கலந்து கொள்கிறார் என்றால் அந்த சம்பந்தப்பட்ட செய்தி தொலைக்காட்சியே ஜெகதீஸ்வரன் தான் வேண்டும் என்று டிமாண்ட் செய்து வருகின்றனர். நல்ல பேச்சாளர்கள் பலர் இருக்கும்போது ஜெகதீஸ்வரனை மட்டும் ஏன் கேட்கின்றனர் என்று பார்த்தால், இவர் விவாத மேடையில் பங்கேற்றால்தான் மற்ற கட்சிகளுக்கு எதிராக பேசாமல், எந்த கேள்விகளையும் எழுப்பாமல் தன் கட்சியையே விட்டுக் கொடுத்து பேசி வந்தார். திமுகவின் ஆதரவு பத்திரிகையாளர்களுடன் கைகோர்த்து செயல்பட்டதும் தெரிய வந்தது. பின்னர் யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுக்கிறோம் என்ற பெயரில் தமிழக வெற்றி கழக மாநாட்டை இன்னும் சிறப்பாக நடத்தியிருக்கலாம், பல குளறுபடிகள் ஏற்பட்டது என்று கட்சிக்கு எதிராகவே பேசி வந்தார். அதனைத் தொடர்ந்து இவரது பின்புலத்தை ஆராய்ந்த போதுதான் தெரிய வந்தது இவர் ஒரு தீவிரமான திமுக கொத்தடிமை என்று. திமுக ஏவிவிட்ட உளவாளிதான் இவர். கட்சியின் ரகசியங்களை தொடர்ந்து கசிய விடுவது, திமுகவிற்கு ஆதரவாக செயல்படுவது போன்ற செயல்களால் தான் இவர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டார். திமுகவினருடனும் அறிவாலயத்தில் இருந்து கொண்டும் பல புகைப்படங்களையும் எடுத்துள்ளார். தன் வீட்டில் திமுக கட்சியை பிரதிபலிக்கும் வகையில் பல பொருட்களையும் வைத்துள்ளார். இவரை போன்று எத்தனை உளவாளிகளை தமிழக வெற்றி கழகத்திற்கு அனுப்பி வைத்தாலும் தளபதியையும் தமிழக வெற்றி கழகத்தையும் ஒன்றும் செய்ய முடியாது.